நண்பா, இந்த உளி வந்து விஷ்ணு பிரியனுக்கு போகுது. இப்போ முதல்ல பார்க்குறது வந்து ஸ்டார் பஞ்ச் கம்பி. இது வந்து என்கிட்ட இருந்துச்சு, என்கிட்ட ஒன்றே ஒன்று இருந்துச்சு. நான் ஏற்கனவே வாங்கினது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. இதுதான் வேணும்னு சொன்னாப்புல. எனக்கு இது தேவைப்படலை, அதனால் கொடுத்துட்டேன். இது வந்து நான் ரெடி பண்ணது, சாமி நெக்லஸ் பஞ்ச் பண்ணுறது. இந்த ஒரு உளி அவருக்கு போகுது.
நண்பா, இந்த உளி யாருக்கு போகுதுன்னா கமுதி பக்கத்தில் செல்வராஜ் என்ப நண்பருக்கு போகுது. அவங்க வாங்கியிருக்காங்க. இத்தனை உளி பாருங்கள். ஃபஸ்ட்டு கீத்துளி 4 mm, அடுத்து 6 mmல 2. இதில் வந்து ஒன்று வந்து மதுரை உளி மாதிரி இருக்கும், ஒன்று வந்து நார்மல் திண்டுக்கல் உளி மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். அதனால இதில் ஒன்று இதில் ஒன்று, ரெண்டுமே 6 mm தான். இது வந்து 1/4 இன்ச் கீத்துளி, அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இது வந்து 1/2 இன்ச் கீத்துளி. அடுத்து வந்து பஞ்ச் கம்பி. ஒரு பஞ்ச் கம்பி வந்து நம்மகிட்ட 150 ரூபா ஆகும். ஏன்னா நம்ம ராவி அதை கிரைண்டிங்லாம் பிடிச்சி தீட்டி வச்சுருக்கேன். கம்பிலி எல்லாமே 100 ரூவா, கீத்துளி எல்லாமே 100 ரூபா. இந்த பஞ்ச் கம்பி மட்டும் 150 வரும். இதுவும் பஞ்ச் கம்பி. இது வந்து சாமி நெக்லஸ்ஸு இந்த மாதிரி வந்து பஞ்ச் பண்ணுறதுக்கு. இது ரெண்டு பஞ்ச் கம்பி மட்டும் வாங்கியிருக்காங்க. 5 கீத்துளி வருது. நண்பா, இது செல்வராஜுக்கு போகுது இந்த டூல்ஸு. இது வந்து விஷ்ணு பிரியனுக்கு போகுது. இன்னைக்கு 2 பார்சல் அனுப்புகிறோம்.